எப்போ வந்து இடுப்பை காட்டி என் இடுப்பில் உட்காந்துங்கன்னு அவள் இடுப்பாட்டினா பாரு, அப்போவே பீமனுக்கு இப்போ மேலே ஒரு பாரு விருப்பம் இருந்தது. அது வெளிக்காட்டிக்கல பீமன். அண்ணனுக்கு கல்யாணம் ஆகலை, அதுக்குள்ள என்னம்மா அவசரம்? தர்மராஜா வந்தார். தம்பி, நான் உனக்கு அண்ணன், தந்தைக்கு சமம். யார் யார் தந்தைக்கு சமம்னு ஒரு பாட்டு. தவமது செய்தே பெற்றெடுத்தவள் முதல் பிதா. பிதான்னா அப்பா. இதுக்கு நான் விளக்கம் சொல்ல தேவையில்லை. பெற்றெடுத்தவன் முதல் பிதா, தன்னை வளர்த்தவன் ஒரு பிதா, தயையாக வித்தையை சாற்றினவன் ஒரு பிதா, அவமறுத்தி ஆள்கின்ற அரசன் ஒரு பிதா, ஆபத்தி வேளை தனில் அஞ்சல் என உற்ற துயர் தீர்த்துளோன் ஒரு பிதா, அன்புள்ள முன்னோன் ஒரு பிதா. அண்ணன் ஒரு குடும்பத்தில் மூத்த அண்ணன் தந்தைக்கு சமம். கவளமிடி மனைவியை பெற்றுள்ளான் ஒரு பிதா. மனைவியை பெற்றவர் யாரு? மாமனார். மனைவியை சொல்லும்போது மட்டும் கவளமிடு மனைவின்னார். தாய்மார்களுடைய வேலை முக்கியமான வேலை, கணவனுக்கு எது பிடிக்கும் என்னன்னு செஞ்சு வேளா வேலைக்கு வேளா வேலைக்கு சாப்பாடு போடணுமா. இப்போல்லாம் பொண்ணு பார்க்க போனால் அந்த அம்மா சொல்கிறாங்க, என் பொண்ணு காப்பி கூட போட தெரியாது, மாப்பிள்ளைக்கு சமைக்க தெரியுமான்னு கேட்குறான். மனைவியை பெற்றுள்ளோன் ஒரு பிதா மாமனார், கலி தீர்த்தவன் ஒரு பிதா, காசினியில் இவரை நித்தம் பிதா என்று உளம் கருதுவது நீதியாகும். மௌலிதனில் மதியரவி புனைவிமலர் உதவு சிறு மதலை எனவர் குருபராம் மயிலேறி விளையாடு குகனே புல்வயல் நீடு மலை மேவு குமரேசனே. நான் அண்ணன் சொல்றார் தருமர், அம்மா வார்த்தையை மீறாதே, என் வார்த்தை மீறாது தம்பி, வலிய வந்த இந்த பெண்ணை அலட்சியம் பண்ணாத, திருமணம் செய்து. பீமன் சம்மதித்தார். ஒரு நல்ல நேரத்தில் இடும்பின்னா சாதாரண பெண்ணுன்னு நினைச்சிட போறீங்க, மாய சக்தி படைத்தவள், எந்த உலகத்துக்கும் போய் வருவா, அந்தரத்தில் பறந்து போவா, என்ன வேண்டுமோ கொண்டாடுவா. அந்த மாதிரி சம்சாரம் ஒருத்தருக்கு அமையணும்னா அந்த பீமன் எம்மா புண்ணியம் பண்ணிருக்கணும்.
அவனே பஸ் ஏற மாட்டான், அவளே தூக்கின்னு போவான். இடுப்பில் தூக்கி வச்சுக்கின்னு அந்த இடத்துல பறந்து போகிற ஆற்றல் படைத்தவள். நான் இடிம்பி பெருமை பீமம் பெருமைலாம் நேரம் வரும்போது சொல்கிறேன். கல்யாணம் நடக்கிறது. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதக சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
கோபிகாரமண கோவிந்த்
கோவிந்த.
அருமை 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 அருமை. தாலி கட்டு முடிஞ்ச உடனே இந்த மேளம் தான் வாசிப்பாங்க. பெரும்பாலும் இந்த மேளம் வாசிக்கும் போது ஒருத்தர் கூட உகாந்துருக்க மாட்டாங்க. இந்த கையில் அச்சத்தை கொடுத்துக்கிறாங்க பாரு, ஒன்று கூட அந்த பொண்ணு பிள்ளை பேரில் விழாது. யார் எதிர்க்கிறாங்களோ அவங்க தலைமையில் அப்படி வாரி போட்டு உடனே எங்கிட்ட பெண் போடுறாங்க. மொழி அப்புறம் வந்து எழுதிக்கலாம். கல்யாணம் முடிந்தது. பகலெல்லாம் மாமியாருக்கு பணிவிடை செய்கிறாள். நல்லா கவனிங்க, காட்டில் வாழ்கிற பெண்ணு குந்தி அம்மையாரை அழைத்து சென்று சுனைகளிலே சீட்டு மட்டும் கொடு, சுனைகளிலே நீராட வைத்து சுனையில குந்தி அம்மையாரி குளிக்கின்ற போது மாமியாருக்கு முதுகு தேய்த்து விட்டு சேலை துவைத்து கொடுத்து உணவளித்து உறங்குகிற போது கை கால்களை பிடித்து விடுவாள். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன், கொஞ்சம் மாமியாருக்கு குளிக்கும் போது முதுகு தேய்ச்சி விடுங்க, நல்லா இருப்பீங்க. இந்த இப்போ கூட இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து மாதமானா 1 லட்சம் 1.5 லட்சம் சம்பளம் வாங்குறானே கணவன், அந்த கணவனை பெற்றெடுத்து பால் ஊட்டி தாளாட்டி வளர்த்து அவனை படிக்க வைத்து அவனுக்கு உத்தியோகத்தை வாங்கி கொடுத்து 1ஆம் தேதி ஆனால் சம்பளத்தை வாங்கியாந்து அம்மா கிட்ட கொடுத்தவன் இப்போ அம்மாவை திரும்பி கூட பார்க்காம எல்லாத்தையும் சம்சாரங்கிட்ட கொடுக்குறானே. அந்த கணவனை உங்களுக்கு முழுசாக கொடுத்தது அவங்க தானே, புட்டுக்குனா கொடுத்தாங்க.
அப்ப அந்த கணவனுக்கு அந்த அம்மா தெய்வம்னா, இந்த அம்மாவுக்கு கணவன் தெய்வம். அப்ப தெய்வத்தின் தெய்வம் மாமியார். நாளையிலேருந்து கொஞ்சம் மாமியாருங்களை கவனிங்க. நான் சொல்றேன் வேற மாதிரி கவனிச்சிருப்பறீங்க. ஒரு அம்மா அழுதுங்கிறாங்க. பக்கத்து வீட்டு அம்மா வந்து என்னத்துக்கு அழுதுங்கிறேன்னா, எங்கள் மாமியார் செத்து ஒரு வருஷம் ஆயிடுச்சுக்கா. ஒரு வருஷம் மாமியார் இறந்து ஒரு வருஷம் ஆன பிற்பாடு மாமியாரை நினச்சிக்கின்னு அழுகுறாங்கன்னா அந்த மருமக எவ்வளவு நல்ல மருமவளாக இருக்கணும். ஏங்க ஒரு வருஷம் ஆயிடுச்சு அதுக்குள்ள? ஆமாம். எப்படிக்கா செத்தாங்கன்னா தோட்டத்து கிணத்துல தான் விழுந்து செத்துடுச்சு. இந்த அம்மா சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் கூட தான் தோட்டத்து கிணறு இருக்குது, எங்கள் வீடு. அதுக்கு இந்த அம்மா சொன்னாங்க பாரு, அவங்க விழ மாட்டாங்கக்கா, எங்கள் மாமியாரை நான் தான் பிடிச்சி தள்ளிவிட்டேன். அந்த மாதிரி என்ன கவனிச்சிருப்பறீங்க. பகலில் பீமனை திரும்பி கூட பார்க்க மாட்டான். அவன் மட்டும் திரும்பி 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 பார்த்து திரும்பி கூட பார்க்க மாட்டான். எப்ப ராத்திரி ஆகும் என்று பார்த்து கொண்டிருந்து பீமனை தூக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு மலை மேலே இருந்து இன்னும் ஒரு மலைக்கு தாண்டுவாள். அது சாதாரண காதல் அல்ல, மனித காதல் அல்ல, மனித காதல் அல்ல. கந்தனும் வள்ளியும் சொல்றார் வில்லித்துறார், கந்தனும் வள்ளியும் மனிதர்களா? தீனமான குரலொடி பரண்மிசை காண வாழ்வு உருகுதல் சரியல்லவே தேடி வந்தேனே வள்ளிமானே.
வாழ்வில் ஒரு குதல் சரியல்லவே பள்ளிமானே. தீனமான குரலொடி பரன் மிசை காண வாழ்வில் ஒரு குதல் சரியல்லவே தேடி வந்தேனே பள்ளிமானே.
மோடி செய்யாதே செழுந்தேனே தானே தேடி வந்தேனே வள்ளிமானே.
தானே பள்ளிமானே. தித்தித்திடுமாலோல துணியதில் நத்திக்கொரு மாலாகி கருதியதால் தேடி வந்தேனே பள்ளிமானே.
சித்தஜனில் கொடி பித்த மலர் படைத்ததி வெட்கிட முத்தமளித்திடவே தேடி வந்தேனே வள்ளி.
தேடி வந்தேனே பள்ளிமானே.
கோடி நமஸ்காரமே. கோடி நமஸ்காரமே.
கோடி நமஸ்காரமே மே கோரினேனில் நேரமே.
கோமலாங்
கோடி நமஸ்காரமே கோரினேனில் நேரமே. கோமளாங்கி மதுரித பாஸ்கர சாமி கீத சமரச நிலை பெறவே
மதுரித பாஸ்கர சாமி கீத சமரத நிலை பெறவே தேடி வந்தேனே வள்ளிமானே.
மோடி செய்யாதே தெழுந்தேனே தானே வந்தேனே மானே.
தானே தேடி வந்தேனே வள்ளிமானே.
அந்த காலத்தில் வள்ளி திருமணம் சங்கரதாஸ் சுவாமிகள் அவங்க பாடல் சங்கரதாஸ் சுவாமிகள் காலத்தில் வள்ளி திருமணம் அப்பெல்லாம் ஊருக்கு ஊர் நடக்கும். ஹரிச்சந்திரா வள்ளி திருமணம். நான் ஆற்காட்டில் 115 நாள் பாரம் செல்லுகிற போது 3 நாள் ஹரிச்சந்திரா பேசுகிறேன். ஹரிச்சந்திரா மட்டும் 3 நாள். சத்தியவான் சாவித்திரி உள்ள கதைகள். நமக்கு என்ன எண்ணி வைத்திருக்கிற நாள் 16. 16 நாட்கள் இருக்கிறது. அருமை தாய்மார்களே, பெரியோர்களே, இது ஒரு அரிய வாய்ப்பாக நீங்கள் நினைங்க. நான் சத்வாச்சாரியில் வந்து இங்கே மகாபாரதம் பேசுவதை ஒரு பெரிய வாய்ப்பாக நான் நினைக்கிறேன். ஐயா அவர்கள் எனக்கு SM சுந்தர ஐயா அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, ஐயா இந்த ஆண்டு நீங்கள் எங்கள் ஊருக்கு பாரதம் சொல்ல வரணும் அப்படின்னு கேட்டாங்க. சத்வாச்சாரின்னு சொன்ன உடனே நான் ஒன்றுமே எது யோசிக்கவே இல்லை. ஏன்னா ரொம்ப நாள் எண்ணம் எனக்கு தமிழகத்தில் இருக்கிற பல பெரிய பெரிய பேச்சாளர்களெல்லாம் வந்து இங்கே பேசின இடம். அப்போ அத்தனை பேர் சரக்கையும் நீங்கள் வாங்கி வச்சுங்கிறீங்க இல்லையா? ஒரு ரசிகர்கள் நிறைந்த கூட்டத்தில் பேசணுமேன்னு தான் நான் சத்வாச்சாரின்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு சந்தோஷம். அதனால் இந்த மேடையில் பேசுகிறத நான் மேடையில் சாதாரணமாக தேதி கொடுக்கறது கஷ்டம். நான் என் பெருமையை நானே சொல்லக்கூடாது. நான் தேதி கொடுக்குறேன்னா பெருசாக நினைப்பாங்க. ஆனால் இந்த மேடையில் பேசுவதற்கு நானாக விரும்பினேன், நானாக ஆசைப்பட்டேன். ஏன்னா வாரியார் சுவாமிகளை தெய்வமாக மதிக்கிற இடம் இது. வாரியார் சுவாமிகள் அவதாரம் செய்த இந்த ஞான பூமியிலே இந்த இடத்துல பேசணும்னு நான் விரும்பினேன். அந்த விருப்பத்துக்கு ஏற்ப இந்த நிகழ்வு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நீங்களும் இதை ஒரு வாய்ப்பாக கருதுங்கள் என்று உங்கள் எல்லாருடைய பொன்னார் திருவடிகளை வணங்கி, ஒரு வாய் அருவாய் உளதாய் இலதாய்
அருவாய் உளதாய் இலதாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு 20 ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 8 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 199 தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். 3 ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. ஸோ 199, 299, 399 இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Naveen bro, N close ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு 8 கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
6 grams okay bro?
Bro இன்னும் கம்மியாக?
இன்னும் 4 கிராம்ஸ் ஓகே ப்ரோ.
இன்னும் கம்மியாக ப்ரோ?
அதில் 2 gram okay bro.
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே 2 கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி 2, 3, 4, 5, 6, 8 வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சுருக்கோம் மக்களே. 2 கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, கெட் பேக் டு.